Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற ஈஸியான ஒரு வாட்டர்மெலன் ஜூஸ் தானே பண்ண போகிறோம். இது ரொம்ப ஈஸி தாங்க. இதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாங்க. அதுக்கு நான் வாட்டர்மெலன் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டாங்க. சப்ஜா சீட்ஸை ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தண்ணியில் ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊறின பிறகு இந்த மாதிரி ஆயிருக்கு. அது மாதிரி பாதாம் பிசினும் ஊற வச்சுருக்கேங்க. அப்புறமா புதினா இலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இதையெல்லாம் சேர்த்து செய்யும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ மிக்சி ஜாரில் அந்த வாட்டர்மெலனு கட் பண்ணி வச்சுருந்ததை எடுத்து போட்டுக்கலாம். புதினா இலையும் போட்டுட்டு தண்ணி எதுவும் ஊற்றாதீங்க, அப்படியே அரைச்சி எடுத்து வந்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஐஸ் கட்டி போட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு வடிகட்டியில் வடிகட்டிக்கலாம். இல்லைனாக்கா சீடோடு நம்ம அரைச்சிருக்கோம்ல, லைட்டாக கொஞ்சம் குடிக்கும்போது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். உங்களுக்கு அப்படியே பிடிக்கும்னா அப்படியே கூட குடிக்கலாங்க, தப்பு ஒன்றும் இல்லை. இப்போ நல்லா நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இது ஒரு கிளாஸ் பவுலில் ஊற்றிட்டு இதுலேயே இந்த சப்ஜா சீட்ஸையும் நம்ம ஊற வச்சுருக்க அந்த பாதாம் பிசின் ரெண்டையும் சேர்த்துடலாங்க. இந்த பாதாம் பிசின் கொஞ்சமாக ஊற வச்சாவே உங்களுக்கு இவ்வளோ வந்துடும். வாட்டர்மெலன் ஜூஸோடு இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப நல்லா குளிர்ச்சிங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இன்னொரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம்.